எப்படி சொல்லியிருக்கிறார்? கடுகளவு விசுவாசம் இருந்தால். எவ்வளவு? கடுகளவு. பிரச்சனையை பார்த்து சொல்கிறார் மலை. பிரச்சனை எப்படி இருக்கு? மலை. விசுவாசம் எவ்வளவு தேவை? அவ்வளவு பெரிய மலையை நகட்ட கொஞ்சம் விசுவாசம் போதும். கடுகளவு விசுவாசம். அப்ப பாருங்க, இன்னைக்கு எழும்பி நிற்கிற சவால்களை டீல் பண்ண சின்ன லெவல்ல ஃபெய்த்து போதும். அது நமக்குள்ள இருக்கு, இல்லாம எல்லாம் இல்லை. ஏன் ஆனா அந்த விசுவாசத்தை வச்சு சில காரியங்களை செய்ய முடியலைன்னா பயம். பயம்தான் காரணம். விசுவாசத்தில் பிரச்சனை இல்லை, பயம் விசுவாசத்தை செயல்படாமல் பண்ணிவிடுகிறது. ஆமீன். பயம் என்ன பண்ணுது? விசுவாசத்தை செயல்படாமல் பண்ணிவிடுகிறது. மலையளவு இன்னைக்கு பிரச்சனை இருந்தாலும் அதை பெயர்த்து தள்ளக்கூடிய விசுவாசம் நம்மிடத்தில் இருக்கு, நம்மகிட்ட இருக்கு, இல்லாம இல்லை. விசுவாசம் இருக்கு. ஆனா கூடவே கொஞ்சம் பயமும் இருக்கிறதுனால விசுவாசமும் அப்படியே தான் இருக்கு, மலையும் அப்படியே தான் இருக்கு. நான் நம்புறேன், இல்லை கொஞ்ச நேரம் ஜெபிக்க போகிறோம், விசுவாசம் கொஞ்சம் பலனடைய போகுது, பயம் ஒன்றும் இல்லாம போக போகுது. ஆமீன். முதல்ல அதை விசுவாசிக்கணும். பயம் ஒன்றும் இல்லாம போக போகுது அப்படின்னு நீங்க விசுவாசிக்கணும். ஆமீன். கடுகளவு விசுவாசம் போதும், அது இருக்கு. இன்னைக்கு எப்படிப்பட்ட சவாலானாலும் அது அங்கே இல்லாம போகிறத பார்ப்பீங்க. ஆமீன் சொல்ல. ஆமீன்.
Yeah.